என் பிள்ளையே, ஒரு நாள் கூட்டம் நடுவே நான் நடந்துகிட்டு இருந்தேன். என்னோட பக்கத்துல ஆயிரங்களுக்கு மேல் மக்கள் தள்ளி நெருக்கியது. ஆனா அந்த நாளில் என் இதயத்தை கவ்விட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பெண்ணிடம் நடந்தது. அவள் 12 வருடம் இரத்த ஓட்டத்தால் வாடினாள். ஒவ்வொரு நாளும் வலி, ஒவ்வொரு நாளும் பலம் குறைவு. டாக்டர் கிட்ட போனாலும் சரியாகல. உடம்பும் மனசும் நொறுங்கி போச்சு. அவள் உன்னைப் போலதான் இருந்தாள். தன் வாழ்க்கை முடிஞ்சது போல நினைத்தாள். ஆனா ஒரு நம்பிக்கை மட்டும் அவளிடம் இருந்தது. நான் இயேசுவின் ஆடையின் நுனியை தான் தொட்டாலும் குணமாவேன். எந்த சக்தியோ அவளை தள்ளி கூட்டத்தை மீறி என்ன பக்கம் கொண்டு வந்துச்சு. அவள் பயந்தாலும் நாணத்தால கலங்கினாலும் ஒரு விஷயம் அவள் நம்பினாள். நான் அவளை நிராகரிப்பேன்னு இல்ல. அவள் என் ஆடை நுனியை தொட்ட அந்த நொடியில் ஒரு சக்தி என் உடலிலிருந்து வெளியேறியது. அது ஹீலிங் பவர். அவளுடைய 12 வருட வேதனையை முடிக்க நான் அனுப்பிய சக்தி. நான் திரும்பி பார்த்தேன். அவளுடைய கண்கள் பயத்துல கிளறின. ஆனா நான் சிரிச்சேன். அவள் மனசுக்கு அமைதி வரணும்னு நான் சொன்னேன், மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கி விட்டது. அந்த நாள் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உண்மை சொல்லினேன். நான் வந்தது உடம்பை மட்டும் காக்கல்ல, உன் உயிரையும் உன் மனசையும் உன் வாழ்வையும் காக்க. இன்று நீ கேட்கிறாய், ஜீசஸ், நீ இன்னும் அப்படியே குணப்படுத்துவாயா என்று. ஆம் என் பிள்ளையே, நேற்று இருந்த ஜீசஸையும் இன்று நீ சந்திக்கிற ஜீசஸையும் ஒரே ஜீசஸ் தான். உன் வலி, உன் பயம், உன் கண்ணீர் ஒன்றும் என்கிட்ட மறைஞ்சது கிடையாது. என் பிள்ளையே, எதை நீ சுமக்கிறாயோ அதை என்கிட்ட கொடு. நான் உனக்கு குணமையும் அமைதியும் புதிய வாழ்வையும் தருவேன்.